இந்த வாய்ஸே கேட்காட்டி பல பிறவிகள். இந்த வாய்ஸ் கேட்டுருச்சுன்னா, இந்த வாய்ஸ் கேட்க ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்க ஜேர்னியோட கரெக்ட் பாத்துக்குள்ள வந்திருக்கீங்க. எவ்வளவு நாள் ஆகும்னு சொல்ல முடியாது. அது நீங்க போற ஸ்பீடு, நீங்க போற இதெல்லாம் இருக்கு. ஸோ அதனால நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. சார் நல்லதான் பண்ண சொல்ல, நல்லது பண்ணாலும் உயிர் போகாது, நல்லது பண்ணாலும் உயிர் போகாது, திரும்ப பிறப்பெடுப்பீங்க. அது that is what happen to Harishchandra. ஒரே பிறவி அவ்வளவு நல்லது பண்ணிட்டான். குலகுரு விஸ்வாமித்திரர் கேட்கிற போயிட்டு சொல்லிட்டான், எனக்கு போதும், கௌதம் புத்தா மாதிரி போர்ல எல்லாரும் செத்து போனதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் போதி மரத்துல போய் உட்காரணும். அது அவரோட கர்மா. இவன் நல்லபடியா வாழ்ந்த உடனே முடிவு பண்ணிட்டான் போதும் அப்படின்னு. ஆனா விஸ்வா அதெல்லாம் இல்லப்பா, உனக்கு பல பிறவி இருக்கு, இவ்வளவு நல்லது பண்ணி வச்சுட்டு எப்படி போக முடியும் உன்னால? போக முடியாது. You cannot go, you have to take rebirth. நீ திரும்ப பிறந்தே ஆகணும். சாதல் பிறப்பு எனும் தடம் சுழியில் தடுமாறி, சாதல் பிறப்பு எனும் தடம் சுழியில் தடுமாறி, சாதல் பிறப்பு எனும் தடம் சுழியில் தடுமாறி, வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி, வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி. திரும்ப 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 திருவாசகத்துல எங்க திருப்பி பாத்தீங்கன்னா இவ்வளவுதான். எத்தனை பேருக்கு சாவை பார்த்தா பயம்? எத்தனை பேருக்கு சாவை பார்த்தா பயம்? தயவு செஞ்சு உண்மையா கை தூக்குங்க. எத்தனை பேருக்கு சாவை பார்த்தா பயம்? Very good, I like it Rajendran. எனக்கு ஒரே ஒரு ஆசை, என்னோட உயிர் பிரியிற போது என்னுடைய உடல் படுற வேதனைகளை கான்சைஸா நான் வந்து பதிவுகளா வச்சுக்கணும். அது எப்படி நடந்தாலும் சரி, எப்ப நடந்தாலும் சரி, அனுபவம் மிகப்பெரிய விஷயம். எப்படி என்னுடைய இறப்பு, எப்படி எனக்கு வந்து நான் வந்து சின்ன பிள்ளையா இருந்தேன்னு தெரியுது, எப்படி வளர்ந்தேன்னு தெரியுது, எங்க படிச்சேன்னு தெரியுது, எத்தனை நாட்டுல வேலை செஞ்சேன்னு தெரியுது, எங்க இருக்கேன்னு தெரியுது, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுது. எல்லாம் இங்க போய் உட்காரும் போது சாவு மட்டும் எப்படி இங்க போய் உட்காரணும்? எத்தனை நாள் பெட்ல எனக்கு டைப்பர் மாத்துறாங்க, மாத்துற போது எத்தனை பேர் மூஞ்ச சுளிக்கிறாங்க, எத்தனை பேர் என்ன வெறுக்கிறாங்க நான் பார்க்கணும். இதுதானே ரமண மகரிஷி பார்த்தாரு 13 வயசுல. நானாவது புத்தி கெட்டு போய் நான் 55 வயசுல இதை பார்க்கணும்னு சொல்றேன். அவர் 13 வயசுலயே பார்த்துட்டாரு. இறந்து போன மாதிரி அவ்வளவுதான்.
சாவை பற்றிய பயம் மட்டுமே மனிதர்களை மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்க செய்கிறது. ஃபர்ஸ்ட் தியரி இதை நான் கண்டுபிடிச்சிருக்கிறது. ஏன் சாவை பற்ற பயம் வருது? ஒண்ணு நல்லா இருக்கும், நிறைய பேர் இந்த கஷ்டப்படுறவங்களாம் இந்த படுற கஷ்டத்துக்கு நம்ம செத்து போயிடுறோம். 100 முறை சொல்லுவாங்க, அவங்கள வந்து சாக சொல்லுங்க, சாக மாட்டாங்க. அது பேச்சுக்கு சொல்றோம். நல்லா இருக்கிறவங்களுக்கு சாவை பத்தி நினைச்சாலே பயம். ஆனா மரணத்தின் விளிம்புல போயிட்டு சிலர் வந்து இங்க உட்கார்ந்துருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, அதனுடைய உண்மையான பொருள் என்னன்னு தெரியும். அதுதான் அவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்தது. இந்த பிரபஞ்சத்துல அவங்க இன்னும் நிறைய பண்ணணுங்கிறதுக்காக இந்த பிரபஞ்சம் அவங்கள சுபிட்சமா வச்சிருக்கு. ஒருத்தருக்கு நடந்தது இன்னொருத்தருக்கு நடக்கும்னு சொல்லவே முடியாது. மருத்துவம் மிகப்பெரிய ஹம்பம். அடுத்தது, ஏன்னா நம்ம உடம்பு நமக்கு தெரியும். இதை விட்டு நம்ம உடம்ப டாக்டர் வந்து ஸ்டெதஸ்கோப் வச்சு பார்த்து இவ்வளோ டெம்பரேச்சரு, அப்புறம் வந்து பிளட் டெஸ்ட்லாம் பண்ணி இதெல்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லவே வேண்டாம். நமக்கே நம்ம தெரியும், நம்ம உடம்பு இதுதான் நம்ம அப்படின்னு தெரியும். அதை நாம வந்து என்னன்னா திரும்ப ஒரு மாயைக்குள்ள போறோம். டாக்டர் கிட்ட போனா சரியாயிடும், மாத்திரை சாப்பிட்டா சரியாயிடும். 3 நாள் சிங்கப்பூர்ல நீங்க போனீங்கன்னா, ஜுரம் அடிக்குதுன்னு போனீங்கன்னா, வெறும் பாராசெட்டமால் 500 கிராம 9 மாத்திரை கவர்ல போட்டு 3 நாள் லீவ் எழுதி கொடுத்து அனுப்பிச்சுவோம். ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து நொந்து போயிட்டேன், என்னடா இது? ஏன்னா இங்கெல்லாம் எனக்கு டாக்டர் போன உடனே 2 ஊசி போடுவாங்க, இம்மிடியட்டா ஆன்டிபயோட்டிக் எழுதிடுவாங்க, மறுநாள் எந்திரிச்சு குடுகுடுன்னு ஓடுவாங்க. 3 நாள் வெறும் கஞ்சி கூட வச்சு கொடுக்க ஆள் இல்லை. என் பொண்டாட்டியும் வரல. என் ஃப்ரெண்டு வந்து பிரெட்டையும் பாலையும் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். வேலைக்கு போகும்போது அந்த பிரெட்டு நானே எடுத்து சூடு பண்ணி பாலில் நினச்சி சாப்பிட்டு மாத்திரை போட்டு படுத்துக்கணும். ஜுரம் அடிக்கும். ஜுரம் ரொம்ப அதிகமாக அடிச்சா ஈரத்தை புழிஞ்சி நெத்தியில போட்டுக்கோ, இல்லாட்டி ஐஸ் கியூப் வச்சுக்கோ. 3 நாள் ஜுரம் சரியா போச்சு. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. திருவாசகத்துக்கு அர்த்தம் புரியுதா? வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. யார் சார் இவ்வளவு வேகமா போக சொன்னா? சாதாரணமா வந்துட்டு போற ஜுரத்தை கிட்னில கொண்டு போய் உட்கார வச்சுக்கிறோமே.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. ஒவ்வொரு வரிக்கும் உள்ள போயிட்டீங்கன்னா அர்த்தம் அதுதான் சொல்றேன். கொண்டுணர்வார் தம் கருத்தின், கொண்டுணர்வார் தம் கருத்தின். அடுத்தவன் சொல்லி உள்ள வரவே வராது. அடுத்தவன் ஆடிக்கார் வாங்கினா நான் அப்படின்னா எனக்குள்ள வரும், அடுத்தவனோட ஆன்மீகம் எனக்கு வராது. ஏன்னு கேட்டா ஒரு 4 பேரு திராட்சை தோட்டம் உள்ள அனுப்புறாங்க. திராட்சைன்னா என்ன, திராட்சை தோட்டம்னா என்ன கண்டுபிடி அப்படின்னு. இதுதான் இந்த 4 நான் சொன்னேன் பார்த்தீங்களா, புத்தி, சித்தம், சித்த மலம் மறுத்து, அந்த 4 பேர். திராட்சை தோட்டத்துக்குள்ள ஒருத்தர் போனோம்னா திராட்சை கொத்து கொத்தா உடனே டக்குன்னு அப்படி போய் மண் எடுத்து எப்படி இந்த திராட்சை இவ்வளோ நல்லா வருது, இந்த மாதிரி ஆன்மீகம் என்னோட அறிவை வச்சு சயின்ஸ்ல இருந்து ஆன்மீகம் வந்துச்சு, ஆன்மீகத்துல இருந்து சயின்ஸ் வந்துச்சு, சயின்ஸ்ல இருந்து இது வந்துச்சு, பிக் பேங் தியரி, டப்புன்னு உலகம் உடஞ்சி, அங்க இருந்து அணுக்கூறு வந்துச்சு, அதுல இருந்து மனுஷன் வந்தா, அதுல இருந்து நம்ம வந்தா, வேலைக்காகாது. கொண்டுணர்வார் தம் கருத்தின். மாணிக்க வாசகர் அங்க புள்ளி வச்சு ஆணி வச்சு அடிச்சுட்டாரு, நெத்தியில அரைகிற மாதிரி அரைஞ்சிட்டாரு. கொண்டு உணர்வார், உணர்வு எங்க இருந்து வந்துச்சு? உணர்வு கலந்து ஒழுகிய விந்து பட்டினத்தார் பாட்டுல வரும். ஒரு மனமாகும் ஒரு ஒருமாகி. அங்க மட்டும் உணர்வு வந்துருச்சு. பக்திக்கு ஏன் சார் உணர்வு வரல? அது மாயைனா இதுவும் மாயை, அது அசுத்த மாயைனா இது சுத்த மாயை. அத மாயைன்னு அக்செப்ட் பண்ணாதான் அடுத்த மாயைக்குள்ளேயே போக முடியும். ஏன்னா அதை விட இது பெரிய மாயை. தயவு செஞ்சு ஆன்மீகம் சாதாரண விஷயம். செத்து போனதுக்கப்புறம் கடைசியா 50 வயசு 65 வயசுல போய் உக்காந்துக்கிட்டு நம்ம அரஹர சங்கர அரஹர சங்கர மகாதேவானா நமக்கு முக்தி கிடைச்சிடும்னு நினைச்சா அதை விட முட்டாள்தனம் வேற எதுவுமே கிடையாது. அது ஒண்ணு, உங்களை நீங்க ஏமாத்திக்கிறீங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பல மடங்கா திருப்பி கொடுக்கும். அதுக்கு வேற ஏதாவது பண்ணுங்க, அரசியல் கட்சியில சேர்ந்துருங்க, ஆன்மீகத்துக்குள்ள வராதீங்க. ஏன்னா ஆன்மீகம் பெரிய மாயை. நான் சொல்லல, என்னோட குரு திருமூலர் சொல்றாரு, மிகப்பெரிய மாயை, புரியாத மாயை. குரு வேணும், எங்க இருந்தாவது வரணும்.
ஸோ இந்த கண்மம் அப்படிங்கிறது நம்ம பல பிறவியில பண்ணதை கொஞ்சம் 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 எடுத்துட்டு வரோம். நல்லதோ கெட்டதோ சார் ரெண்டுமே வரும் சார். ஏன்னா ஹரிச்சந்திரன் திரும்ப இல்லப்பா அப்படின்னு ஒண்ணு ஹரிச்சந்திரனுக்கும் விஸ்வாமித்திரனுக்கும் ஒரு டயலாக் வரும். சரி, ஒரே ஒரு பிறவி எனக்கு கொடுத்துரு. ஏய் வேண்டாம்டா, நீ பண்ண நல்லதை அனுபவிக்கணும்னா 7 பிறவி எடுக்கணும்டா நீ. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எனக்கு ஒரு பிறவி போதும், ஒரே ஒரு பிறவி போதும், ஒரு பிறவி போதும். ஓகே, உன் பொண்டாட்டி உன் கூட இருக்க மாட்டான், பரவாயில்ல. உன் புள்ள செத்து போயிடுவான், பரவாயில்ல. உன் பொண்டாட்டிக்கு நீ யாரும் தெரியாது, பரவாயில்ல. உன் புள்ள செத்த பணத்தை எரிக்கிறதுக்கு காசு நீ கேட்கணும், பரவாயில்ல. நல்லது பண்ணதனுடைய பலனை பாத்தீங்களா? நல்லது பண்ணதோட பலனை பாத்தீங்களா? கர்ணனுக்கு என்ன ஆச்சு, ஹரிச்சந்திரனுக்கு என்ன ஆச்சுன்னு. அப்ப என்ன சார் சொல்ல வரீங்க? நான் நல்லதும் பண்ணக்கூடாதுங்கிறீங்க, கெட்டதும் பண்ணக்கூடாதுங்கிறீங்க. அதுதான் உங்களோட இயல்பு நிலை. ஒரு குழந்தை பிறக்கும் போது நல்லது கெட்டது ஏதாவது பண்ணுதா சார்? ஒரு குழந்தை வீடு வாங்குதா? யாரையாவது அடிக்குதா? கடிக்குதா? யாரையாவது எட்டி உதைக்குதா? கோபப்படுதா? அதுதான் சார் உங்களோட இயல்பு நிலை. அந்த இயல்பு நிலையிலிருந்து நம்ம செயற்கை நிலைக்கு மாறி இருக்கோம். சோ இப்ப இந்த செயற்கை நிலைக்கு மாறக்கூடிய எல்லா விஷயமும் கண்மம். ஏன்னா நீங்க ஒரு வினை பண்றீங்க, வினை துய்ப்பான். நீங்க எது பண்ணாலும் வினைதான், நீங்க படிச்சாலும் வினைதான். எதுவுமே பண்ணாட்டி நான் என்ன பண்றது? வேடிக்கை பாருங்க, பி இன் the game. வேடிக்கை பாருங்க. வேடிக்கை பார்க்க முடியுமா? முடியாது. என்னால முடியல, நான் பேசிட்டு இருக்கேன், நானே வேஷம் தான் போடுறேன். எப்ப நான் வந்து உருகி உருகி அவரை படிக்கணும், அவரே வேஷம் போட்டாருன்னு சொன்னதுக்கப்புறம் நான் வேஷம் போட்டாருன்னு சொல்லிக்கிறதுல எனக்கு என்ன தப்பு? என்னைக்காவது அந்த வேஷம் உண்மையாகும்ல? ராவணன் கிட்ட கேட்பான் லட்சுமணன், சாரி மண்டோதரி, ஏண்டா டே உனக்கு எத்தனை பொண்டாட்டி, எவ்வளவு விஷயம், நீ அவளை தூக்கிட்டு வந்துட்ட, இதுக்கு என்னடா அவளை போயிட்டு அயோத்தி வனத்தை வச்சுக்கிட்டு அவ மனசரங்கணும் மனசரங்கணும், உனக்கு அவளை பிடிச்சிருந்துச்சு அதுக்காக தானே தூக்கிட்டு வந்தோம் அந்த அவன் சொல்லுவான். என்னமோ தெரியல, அவளை போய் தூக்கிட்டு வரும்போது நான் ராமன் மாதிரி வேஷம் போட்டேனா, எனக்கு அவளை தொடுறதுக்கே விருப்பம் இல்லை. அவளா வந்தா பார்க்கலாம், இல்லாட்டி விட்டுலாம். வேஷம் உண்மையாகும், அரசியல் வேஷமும் உண்மையாகும், ஆன்மீக வேஷமும் உண்மையாகும். ஆனா உண்மையா வேஷம் போடணும். வேஷம் போடணும்னு முடிவு பண்ணிட்டோம், உண்மையா வேஷம் போடணும், போலியா வேஷம் போடக்கூடாது. ஊருக்காக நம்ம வேஷம் போடக்கூடாது. எனக்கு வேணும், என் ஆன்மாவுக்கு வேணும். சோ இதான் கண்மம். அகந்தை வேஷம், ஆன்மீக வேஷம் போட ஆரம்பிச்சாலே அகந்தை குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நீங்க இல்லையே, அங்க வேஷம் தானே போடுறீங்க. வேஷம் போடுற போது உங்களோட சோ இப்ப மாயைன்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. நம்ம இருக்கிற நம்ம பண்ணக்கூடிய அத்தனை விஷயமும் மாயை. சோ நமக்கு அகந்தையும் மாயையும் குறைஞ்சிருச்சுன்னா கண்மம் ஆட்டோமேட்டிக்கா குறைய ஆரம்பிச்சு. தேவர்களுக்கெல்லாம் அகந்தை இருக்கு, முனிவர்களுக்கெல்லாம் அகந்தை மாயை ரெண்டுமே இருக்கு. ஆனா எல்லாருமே வானவர்கள் மேலதான் இருக்காங்க. மனுஷனுக்கு மட்டும்தான் அகந்தை, கண்மம், மாயை மூணு இருக்கு. நம்ம மட்டும்தான் திரும்ப திரும்ப பிறந்துகிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு இந்த கண்மத்தை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதை நம்ம பண்ணா போதும். ஏன்னா அவங்க கோவப்படுவாங்க, தான் தான் பெரிய ஆளுன்னு நினைப்பாங்க. ஆனா தான் பண்ற எதுவுமே தனக்கு இல்லைன்னு நினைப்பாங்க அவங்க. அந்த நான் சொன்ன அந்த ரெண்டு கேட்டகரி பீப்புளும் நம்ம பண்ற எல்லாத்துக்கும் நம்ம வந்து அக்ரிடேட் வாங்கிப்போம். என்னது நான் பண்ணேன், நான் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான், என்னது. ஸோ நான் யார், எனதார் பாசம் யார், என்ன மாயம் மாயம் இவை போக. ஸோ இப்ப நமக்கு பிரபஞ்சம் தெரிஞ்சிருச்சு, பிரபஞ்சத்தினுடைய அடிப்படை கூறுகள் தெரிஞ்சிருச்சு. நம்ம பிரபஞ்சத்துல வந்து 4 அடிப்படை சக்திகளும் பிரிஞ்சிருச்சு பிரபஞ்சத்துல இருந்து. இது நான் சொல்லல, சயின்ஸ். போயிட்டு உள்ள போய் நோண்டி பாருங்க, கூகுள் ஒரு 10 பேஜ் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போட்டீங்கன்னா கொண்டு வந்து வைக்கும். ஆக்சுவலா வந்து நினைத்து பார்க்க முடியாத வெப்பநிலையிலிருந்து தொடர்ந்து குளிர்ந்து வருவதால் என்ன, பிரபஞ்சம் குளிர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால என்ன ஆச்சுன்னா, அதனுடைய 4 முக்கியமான factor, gravitational force, electromagnetic force, strong nuclear force, weak nuclear force, இதெல்லாம் பிரிஞ்சிருச்சு. ஸோ இது எல்லாமே தான் நமக்குள்ள வந்து உக்காந்துட்டு இந்த பாடுபடுத்துது. ஸோ இப்போ இது நான் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. நாளையிலேருந்து என்ன பண்ணுவீங்க? திருவண்ணாமலைக்கு போயிடுவீங்களா?
கிடையாது. பண்றதை பண்ணிக்கிட்டே இருங்க. புள்ள வந்து ஏதாவது சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இல்லை, அது அவன் சொல்லிட்டு போறான். நீங்க அப்படியே இல்லாட்டி இப்படி மாத்தி நினைங்க. இந்த பிரபஞ்சத்துல இருந்து ஒரு சின்ன அணுல இருந்தா இவ்வளவு பெரிய பிரபஞ்சமும் வந்துச்சுன்னா அவனும் உங்க அணுக்கூறு தான். ஆனா எப்ப வேறுபட்டு பிரிஞ்சாங்கன்னு தெரியல. திரும்ப அந்த அணுக்கூறுக்குள்ள நம்ம போகணும். அதுதான் நம்மளோட கான்செப்ட். இதைத்தான் நம்ம விபு வித்யாபீடம் குருநாதரா இருக்கட்டும், நம்ம வள்ளலாரா இருக்கட்டும், மாணிக்க வாசகரா இருக்கட்டும், எல்லாருமே சொல்றது. அந்த பாட்டுல பாத்தீங்கன்னா வந்து அந்த ஜோதிங்கிற வார்த்தையை திரும்ப திரும்ப பயன்படுத்துவாங்க கம்ப்ளீட்டா. வந்து அவ்வளோ ஒரு எக்ஸலண்டான ஒரு இது வந்து கடைசியா அவர்கிட்ட கேட்பாங்க, என்னையா நீ ரொம்ப வேஷம் போடுற, அவர் பாடின பாட்டு அதே பாட்டோட முடிச்சுக்கலாம், நீ ரொம்ப வேஷம் போடுற, நீ எதுக்கு இவ்வளோ வேஷம் போடுறேன்னு எனக்கு தெரியல, நீ பாட்டுக்கு திருவாசகம் எழுதிட்டு இதெல்லாம் திருவாசகம்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு, நாளைக்கு காலைல வாங்க அப்படின்ட்டு வந்து அந்த சிதம்பரம் தில்லை வாழ் அங்க அவர் அருளிய பாடல், முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனே, பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் சித்த மலம் அறிவித்து சிவனாக்கி என ஆண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. நெறியெல்லாம் நெறிதனை. இதுதான் சார் நான் சொன்னேன். சமுதாயம், வீடு, படிப்பு, சம்பளம், வேலை, கொண்டாட்டி, புள்ள எல்லாமே நெறியெல்லாம் நெறிதன்னை நெறியாக நினைவேணி சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம். அதுக்காக அவர் என்ன பண்ணாரு, குதிரை வாங்க போனாரு. அரசங்கிட்ட வந்து மந்திரியா இருந்தாரு, முதலமைச்சரா இருந்தாரு, குதிரை வாங்க போனாரு, எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாரு. அதுக்காக பண்ண வேண்டாம்லாம் சொல்லல, அதுவா நடக்கும் ஒரு நாள். வேஷம் மட்டும் போட்டா போதும், அவரை மாதிரி நம்மளும் நான் இல்லைன்னு சொல்லிட்டு வேஷம் போடுவோம். நெறியெல்லாம் நெறிதன்னை நெறியாக நினைவேனே சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முளையார் மோகத்தே மையலுற கடவேனை வாழவே காத்தருளி தையல் இடம் கொண்ட விரான் தன் கலலே சேரும் வண்ணம் ஐயன் என கருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. மன்னவனில் பிறந்து எய்து மாண்டுவிட கடவேனே எண்ணமிலா அன்பருளி எனையும் ஆண்டிட்டு எனையும் உன் தன் சுண்ண வெந்நீர் அணிவித்து தூய நெறி சேரும் வண்ணம் அண்ணல் என கருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. பஞ்சு ஆய அடிமடவர் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சு ஆய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன் இஞ்சேன் நான் உடையேனி அடியேனி அஞ்சேன் வருகை என்று அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. எண்ணமிலா அன்பரளி என்னை ஆண்டிட்டு எனையும் ஸோ that sorry so.
சோ வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி, இதுதான் சார் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோள்வளையர் குவிமிளை மேல் வீழ்வேனோ வந்த மறுத்து பரிசு மர துரிசு மறுத்து அந்தம் எனக் கருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்துவிடக் கடவேனே பையவே கொடு பொந்து பாசம் எனும் தாழ்வுருகி. பாசம் எனும் தாழ்வுருகி முத பாட்டுல சொல்றாரு, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கு மாறியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம். எங்க பாசம் வந்துச்சோ அங்க வஞ்சம் வந்துருச்சு. அன்பு வை, அன்பே சிவம். அன்பு இந்த பிரபஞ்சத்துக்கு சொந்தமானது. அன்பு உன் மேல அன்பு வை, எல்லார் மேலேயும் அன்பு வை, நீ பார்க்கிற அத்தனை விஷயங்கள் மேலேயும் அன்பு வை. அன்பே சிவம். அன்பே சிவன் என்றால் அவன் கையிலே சூலாயுதம். சோ ஆனா பாசம் என்ன பண்ணும்? பாசமாம் பற்றறுத்து பாரிக்கு மாறியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கிட. ஏன்னா பாசம் வந்தாலே எனக்கு வஞ்சம் வந்துருச்சு. வஞ்சம் வந்துருச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? என் புள்ள, என் வீடு, என் நாடு, என் மக்கள், நான் எனக்கு அப்படிங்கிறதுக்குள்ள போயிடுவேன். அதைத்தான் இங்க சொல்றாரு. வந்து வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோள்வளையர் குவிமேல் முளைமேல் வீழ்வேனோ வந்த மறுத்து பாசம் மறுத்து பரிசு மறை என் துரிசு மறுத்து அந்தம் என கருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. தையல மையலிலே தாழ்ந்து விடக் கடவேனே பையவே கொடுபொந்து பாசம் எனும் தாழ்வுருகி உய்ய நெறி காட்டுவித்து ஓங்கார துட்பொருளை ஐயன் எனக் கருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. சாதல் பிறப்பு எனும் தடம் சுழியில் தடுமாறி, தொப்புள் கொடி உறவு சார் நம்மளதெல்லாம், ஆணாகட்டும் பெண்ணா இருக்கட்டும். சாதல் பிறப்பு எனும் தளம் சுழியில் தடுமாறி காதலின் மிகு அணியிலையர் கலவியிலே வீழ்வேனோ மாது ஒரு கூறு உடையவரான் தன் கலலே சேரும் வண்ணம். ஆதி எனக்கு ஆதி ரொம்ப பிகினிங் ஸ்டார்ட் சயின்ஸ் சொல்லுது. அங்க இருந்தாண்டா வந்தோம் நம்ம எல்லாருமே just less than 0.04 micron atom, ஒரு எம்எம் கூட கிடையாது. மைக்ரான் வாட்ச் இண்டஸ்ட்ரிலாம் அப்படி சொல்லுவாங்க. ஸோ சாதல் பிறப்பு எனும் தடம் சுழியில் தடுமாறி காதலின் மிகு அடியிலையர் கலவியிலே வீழ்வேனோ மாது ஒரு கூறு உடையவரான் தன் கலலே சேரு வண்ணம் ஆதி எனக் கருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதறலோடு திரிவேனே மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தன் நம்மையும் ஒரு பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. திருச்சிற்றம்பலம்.